வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தேர்தல் முடிந்தவுடன் பரபரப்பு ஆரம்பிக்கும்னு பார்த்தா இப்போவே கமலாலயத்தில் பரபரப்பு. ஏன்னா மேலே வந்து BJP வராது அப்படிங்கிற தகவல் தெரிஞ்ச உடனே ஐயோ BJP வராதா, தமிழ்நாட்டில் தாமரை வழக்கத்துக்கு போராடணுமே அப்படிங்கிறதுனால அந்த கவலை இல்லை. பணத்தை பதுக்கியவர்கள் ஏற்கனவே இந்த 4 கோடி ரூபா மாட்டின விஷயம் கோவர்த்தனிடம் விசாரணை நடத்த, அவர் தான் அந்த தொழில்துறை தலைவர் BJPயில், அவரிடம் விசாரணை நடத்தினால் பல உண்மைகள் வரும். ஏற்கனவே அந்த கார் டிரைவர் கணேஷ்ட வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கோம். 5ஆம் தேதி கட்டங்கட்டி உள்ளே வைப்பதற்கான வேலைகள் ரொம்ப வேகமாக நடந்துருச்சு, சிக்னலும் கொடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி தகவலில் இன்னைக்கு கமலாலயம் பரபரப்பாயிட்டு. ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் வந்து வெளியூர்லாம் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே கமலாலயத்தில் அண்ணாமலை தப்பிச்சுக்குவார் பொழுது நம்மெல்லாம் மாட்டிக்குவோம். இப்போ கடைசியாக லேட்டஸ்ட்டாக கேள்விப்பட்டு அண்ணாமலை தப்பிச்சுக்குவாருங்க, மற்றவங்களாம் மாட்டிக்குவாங்க, சத்தம் இல்லாமல் நிறைய பேரை கார்னர் பண்ணி உள்ள தள்ள போகிறாரு அண்ணாமலை அப்படிங்கிறது தான் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அண்ணாமலை தப்பித்தது எப்படி? அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், இன்னைக்கு வந்து BJPயில் சேர்ந்த நம்ம சரத்குமார் அவருக்கு வந்து பொறுப்பை கொடுக்குறேன்னு சொல்லி இன்னைக்கு பொறுப்பு கொடுக்காதனால இப்போ அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ தான் போய் சேர்ந்தோம், அடுத்த கட்சிக்கு போய் சேர முடியாது. பொறுப்பு கேட்டு டெல்லிக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டால் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஜி கொடுக்கறதே இல்லை, என்னை தேடி வந்து கட்சியில் சேர்த்துக்கிட்டீங்க, கடைசியாக இந்த மாதிரி விட்டுட்டீங்களே அப்படின்னு அவர் இன்னொரு நடிகைகிட்ட ஒரே புலம்பல் புலம்பி இன்னைக்கு தேர்தல் முடிந்து ஒருவேளை BJP வரலைன்னா அடுத்த கட்சி மாறலாம் அப்படிங்கிற ரொம்ப யோசனையில் இருக்கிறதா அது ஒரு பெரிய விஷயமா ஓடிட்டு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த தேர்தல் பரப்புரையெல்லாம் ஆரம்பிச்சுட்டே போயிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள் ஆக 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 BJP வராது அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து அவங்க அடுத்து இந்த தேர்தல் முடிந்தவுடனே அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை திமுக நிறையா மாற்றம் இருக்கும். அதையும் தாண்டி இன்னைக்கு யார் யார் போன இந்த நடந்த தேர்தலில் நமக்கு பிரச்சனை ஏற்படுத்துறது, தொடர்ந்து ஆளுநர் அண்ணாமலை இவங்கெல்லாம் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களே, இவர்கள் மேலே ஒருவேளை BJP வேலைன்னா அடுத்த கட்டமாக நம்ம என்ன மூவ் பண்ணலாம் போது தான் வசமாக வந்து சிக்கிய நயினார் நாகேந்திரன் தரப்புன்னே சொல்லலாம். ஏற்கனவே அவங்க என்ன பண்ணாங்க உங்களுக்கு தெரியும். தேர்தல் நடந்துட்டு இருக்கும் போதே அந்த 4 கோடி ரூபாய் இப்படிப்பட்டது, அந்த 4 கோடி ரூபாய் சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வச்சு அது வந்து பண்டல் பிரிக்கப்பட்டது. அந்த பணம் எங்கிருந்து வந்தது? அந்த பணத்தை வந்து பொருளாதார பிரிவு கோவர்த்தன் அவர் மூலியமாக தான் நிறைய இடத்துக்கு போச்சு. இந்த பணத்தில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது என்னென்னா ஒவ்வொருத்தருக்கும் இத்தனை கோடி தான் கொடுக்கணும், நட்சத்திர தொகுதினா 25 கோடி, சாதாரண தொகுதினா 5 கோடி அப்படின்னு சொல்ல போக, அதில் ஒரு தொகுதியில் மட்டும் கொஞ்சம் குறைச்சி ஒரு பெண் நிற்கக்கூடிய தொகுதிக்கு, பெண்மணி நிற்கக்கூடிய தொகுதிக்கு அதிகமாக பணம் அனுப்பக்கூடிய வேலைகள்லாம் நடந்திருக்குதான். ஏன் அவங்களுக்கு மட்டும் அவ்வளோ பணம்? இல்லைங்க, அவங்க வந்து வந்து நம்மகிட்ட வந்து கட்சி இது பண்ணியிருக்காங்க, சேர்ந்துருக்காங்க, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறோம் அப்படின்ட்டு நிறைய தகவல்கள். ஏன் அவர்களுக்கு அதிகமான பணத்தை கொடுக்கணும்? இல்லை அண்ணாமலை சொல்லி தான் கொடுத்தாருன்னா அண்ணாமலைக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க. அண்ணாமலையெல்லாம் நல்லா கேசவ நாயகம் உள்ளிட்டவங்க தான் பண்ணாங்க. அண்ணாமலை அவர் பாவங்க, அவர் பாட்டுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தார், இதில் பெருசாக அவர் தலையில்லை. அதனால் அண்ணாமலை அப்படியே இப்படி கழுவுற மீன் நழுவுற மீனாக ஒதுங்கிட்டார். மற்ற விஷயத்தில் மாட்டினாலும் இந்த விஷயத்தில் அவர் மாட்ட மாட்டார். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அந்த பணம் பண்டில்கள் பிரிக்கப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டலில் இருக்கக்கூடிய மேலாளர் மூலியமாக அனுப்புகிறாங்க. பிடிச்சிடுறாங்க. பிடிச்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த கார் டிரைவர், இந்த கோவர்த்தனுடைய கார் டிரைவர் கணேஷ், அவருடைய கால் ரெக்கார்டை ஆராய்ஞ்சு பண்ணால் BJPயில் யார் யார் எவ்வளோ பணம் போயிருக்கு, இன்னும் குறிப்பாக சொன்னால் BJPயில் நடக்கக்கூடிய பெரும் புள்ளிகளுக்கு பணம் எங்கேருந்து வருது, இந்த விவரங்கள்லாம் அவருடைய கார் டிரைவருடைய அந்த வாட்ஸ்அப் இதில் இருக்குது. கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லைங்க, ஸ்ட்ரெயிட்டாக வந்து முக்கியமான தலைவர்கள் அந்த வாட்ஸ்அப் உரையாடலோ பணம் வந்து போனது ரெக்கார்ட்லாம் வச்சுக்க முடியாது, அதனால் இந்த மாதிரி டிரைவர்கிட்ட கொடுத்து வச்சுருக்காங்க. ஏற்கனவே மணல் பிரச்சனையே உங்களுக்கு தெரியும். அங்கே இருக்கக்கூடிய இந்த நிதியை கவனிக்கக்கூடிய ஒருத்தர் வீட்டுக்கு கமலாக்குத்துறை போய் அதுக்கப்புறம் அவரை வெளியில் கொண்டு வந்தாங்க. அப்போ மணல் பிரமுகர்கிட்ட பணம் வாங்காதவங்க யாரும் இல்லைங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து போயிட்டு இருக்கு நிலவரம். ஏன்னா திமுக இவங்க குறை சொல்கிறாங்க, இவங்களும் பணம் வாங்கியிருக்காங்க மாதிரி தான் வரக்கூடிய தகவல்லாம் வருது. இப்போ மணல் அப்படிங்கிற போது எல்லாரும் அமைதியாக இருக்காங்க அப்படிங்கும் போது ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கிறது. சரி, நமக்கே வம்புன்னு எல்லாம் ஒதுங்கிடுறாங்க, வேற என்ன பண்ண முடியும் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இந்த 4 கோடி விவகாரம் இப்போ தூசு தட்டிட்டாங்க. ஏன்னா முதல்ல அமைதியாக தான் இருந்தாங்களாம். இப்போ என்னன்னா மேலே BJP ஜி வரமாட்டாருன்னு மொத்தமாக எல்லாத்தையும் அமுக்கி, ஏன்னா தாமரை மலரும் மலரும்னு சொன்னவங்க, அப்புறம் பெண்களை பற்றி நிறைய பழைய காலத்தில் இழிவாக பேசினவங்க, அப்புறம் நிறைய வழக்கு இவங்க போடுறதுக்கு வழக்குன்னா எத்தனை இருக்குது வழக்கு. அதான் நமக்கு வேண்டியப்பட்ட ஒருத்தர் சொன்னார், BJPயில் ஒரு வழக்கு அப்படின்னா உடனடியாக போடக்கூடிய அளவுக்கு நீ முக்கியமான ஆளுங்களே இருக்காங்களா, அந்த அளவுக்கு உங்கள் பழைய பேச்சுக்கள்லாம், இவங்களுடைய பழைய பேச்சு, அதுக்கப்புறம் இவங்க வந்து ஆதாரம் இல்லாமல் குறை சொன்னது, இதெல்லாம் வச்சு பார்த்தாவே அழகாக நிறைய பேர் உள்ள தூக்கி போட முடியும். ஏன்னா கமலாலயத்தில் முக்கியமாக இருந்தது ஒரு 10 பேர், அவங்க தூக்கி உள்ளே போட்டால் இன்னொன்று மேலே போய் BJP ஜெயிச்சாலே யாரும் வரமாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் 5ஆம் தேதி பாருங்களேன், வெறிச்சோடிய கமலாலயம் அப்படின்ட்டு இருக்கும். என்னங்க அன்றைக்கி ஒரு நாள் தானா? இல்லைங்க, அதுக்கப்புறமே வெறிச்சோடி கமலாலயம் தான். ஏன்னா இவங்க கட்சியில் என்ன பவர் மேலே இருக்குது, ஜி இருக்காருன்னு வருவாங்க. வேறு BJPயில் போய் என்ன கொள்கைக்காக போய் தமிழ்நாட்டில் போய் சேர்றாங்க. முதல்ல மற்ற ஸ்டேட்லேயே கொள்கைக்காக சேர்றதுன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கும் கொள்கையே இல்லையே. இவங்க ஒரே கொள்கை, அறநிலைத்துறையை வந்து தனியார் மயமாக்கணும், கோயிலுக்கு வந்து இவங்க தான் ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ், கோயிலில் ஒரு உண்டியில் வச்சுருவாங்க. இது ஒன்று தான் அவங்களுடைய நோக்கம். கோயில் எல்லாருக்கும் பொதுவானது. நீதிமன்றத்தை மதிக்காதவர்கள் தான் BJPக்காரங்கிறது அவங்களுடைய பழைய வரலாறு எடுத்தாவே தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு வசமாக வந்து சிக்கிட்டாங்க. 5ஆம் தேதி 4ஆம் தேதி ரிசல்ட் வந்து முடிஞ்ச உடனே, ஏன்னா இது வந்து என்னென்னா ஒரு வழக்கு வந்து நீங்கள் வந்து காரணம் எல்லாம் போட்டால் இப்போ நீதிமன்றம்லாம் நிற்காது கேஸு, இது நிற்கக்கூடிய கேஸாம்.
வாலண்டியராக வந்து சிக்கியிருக்காங்க. அதுவும் அழகான மேட்ரு. நாங்கள் தான் நீதியின் பாதுகாவலர்னு சொல்கிறவங்க, நீங்கள் நிலைமை பாருங்கன்னு சொல்லி இப்போ அவரை விசாரித்து பெரிய அளவுக்கான விஷயங்கள் நடக்கும். இது வந்து முதல்வரும் ஒப்புதல் கொடுத்துட்டாருங்கிறாங்க. அதனால் 4ஆம் தேதியிலிருந்து ஒரே குஷியாக தான் இருக்கும், மக்களுக்கு நிறைய பொழுது போகும்னு நினைக்கிறேன். BJP நிறைய கண்டென்ட் முதல்ல அண்ணாமலை கொடுத்துட்டு இருப்பார். இப்போ வந்து அண்ணாமலைக்கு இவங்க கண்டென்ட் கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா சரத்குமார் அவர் பெரிய லெவலுக்கு கட்சியை இணைச்சி பெருசாக கிடைக்கும் நம்பி போனார். ஏற்கனவே BJP நம்பி போன விஜயதாரணி என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும். குஷ்பு அவர்களுக்கு என்ன, இவங்கெல்லாம் உள்ளுக்குள்ள உண்மையிலேயே வந்து இல்லை இல்லைங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட திமுகவில் இருக்கும்போது குஷ்புக்கு இருந்த பவர், காங்கிரஸில் இருக்கும்போது இந்த பவர் இன்னைக்கு BJPயில் கொடுக்கல. அவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கல, நம்மளும் ஒத்துக்கிறோம், அங்கீகாரத்தை கொடுக்கல அவங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜயதாரணி போய் சேர்ந்தாங்க, அவங்க எம்பி சீட்டு எதுவுமே கொடுக்கல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சரத்குமார் அவங்க மனைவியை வச்சுட்டு சமத்துவ மக்கள் கட்சியெல்லாம் வச்சுட்டு சேர்ந்தார். கடைசியாக பார்த்தா இல்லைங்க பெரிய அளவுக்கு ஃபண்டு வரும்னாங்க, ஃபண்டும் வரல, யாரும் முதல்ல வேலையும் செய்யலை. சரி ஐயாவுக்கு ஒரு பெரிய பொறுப்பு, மாநில அளவில் ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கலான்னு பார்த்தா ஜி வந்து ஃபோனே எடுக்க மாட்டுறாங்க. எத்தனை தடவை முயற்சி பண்ணும் ஜி ஃபோன் எடுக்காதனால இன்னைக்கு பெரிய அளவுக்கு அதிருப்தியில் இருக்காங்க. என்னங்க இப்போ தான் போனாருன்னா ஆமாம் என்ன பண்ண முடியும்? விஜயதாரணி புலம்பல்ல இருக்காங்க, சரத்குமார் புலம்பல். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாராவது இந்த காலத்தில் கட்சியை சும்மா இணைப்பாங்களா? அவருக்கு சொல்லப்பட்டது என்னன்னா மாநில அளவில் ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்குறோம், இல்லாட்டினா வந்து அவர் கேட்டது தேசிய அளவில் கேட்டார். முதல்ல மாநில அளவில் ஏதோ ஒரு பொறுப்பு கொடுக்குறதுக்கு அது ஒத்துக்கலையாம், தேசிய அளவில் தான் அவர் இருந்தார். அவருடைய எண்ணம் என்னன்னா ராஜ்யசபா எம்பிலாம் கொடுக்குற ரேஞ்சுக்கு போயிட்டார். கொஞ்சம் போகிற போக்கெல்லாம் பார்த்தா BJP வராதுக்கு முன்னாடியே ரெண்டாவது கட்ட தேர்தலுக்கு முன்னாடியே அவர் வந்து எனக்கு ஒரு போஸ்டிங் வேணும் போஸ்டிங் வேணும்னு ஜிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. ஒரு நாள் மட்டும் நட்டா ஊரில் இருந்திருக்காராம். அப்போ கேட்டிருக்காரு பொழுது நட்டா பார்க்கல. சரி அமித்ஷாவை தான் முதல்ல ட்ரை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நட்டாவும் பார்க்கல, PS Goyal யாருமே பார்க்கல. இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்னா தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருக்காங்க. இவர் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டுறாங்க. சரி இங்கே இருக்க தலைவர்கிட்ட பேசினா இங்கேயும் எடுக்க மாட்டுறாங்களாம். நம்ப வைத்து ஏமாற்றிட்டாங்களோ அப்படின்னு ஒரே புலம்பல்ல இருக்காங்க. இன்னொன்று சரத்குமார் அவருடைய பிரச்சாரம் ஓரளவுக்கு, ஏன்னா அவரும் அவர் வந்து கூடுவாங்க, அவருடைய பேச்சும் நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது இப்படிலாம் உழைச்சி நம்மளை ஏமாற்றிட்டாங்களேங்கிற கோபம் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னொன்று நிறைய பேருக்கு யார் யாருக்கோ பதவி கொடுக்குறாங்க போது சரத்குமார் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர்கள் ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கமலாலயத்தில் ஏற்கனவே பண விஷயத்தில் ஒரு பிரச்சனை, அந்த பெண்ணுக்கு அதிக தொகை கொடுத்து அது ஒரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை இந்த மாட்டின பணம் யாருது அது பெரிய லெவலில் போயிட்டு இருக்க போகுது. இந்த பக்கம் வந்து ஊரில் முக்கியமானவங்களாம் வெளியில் போகிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதனால் 4ஆம் தேதி மேலே BJP வரவில்லை என்று தெரிந்தவுடன் வேக வேகமாக நிறைய சீட்டுக்கட்டுகள் சரிந்து பழையபடி பாஜக இருந்ததில் முதல்ல அந்த ரேஞ்சுக்கு போயிடும். ஏன்னா இந்த 5 வருஷத்தில் எடப்பாடி பழனிசாமி இருந்ததுனால இவ்வளோ ஃபேமஸ் ஆனாங்க. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி மட்டும் முதல்வராக இல்லாமல் ஜெயலலிதாவே தொடர்ந்து இருந்தால் BJP இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குமா? ரெண்டு, எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் இல்லை அந்த ஆட்சி கவுந்து ஜனாதிபதி ஆட்சி வந்தாலும் இவர்கள் கை ஓங்கி இருக்கும். ஆனால் ஜனாதிபதி ஆட்சி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பில்லை. திமுக வந்திருந்தால் இந்த அளவுக்குலாம் பண்ணியிருக்க முடியாது. என்ன ஒன்று, எடப்பாடி பழனிசாமிக்கு சில விஷயத்துக்கு விட்டு கொடுக்க பார்த்தாரு. ஏன்னா அவருக்கு சில பிரச்சனைகள், அதனால BJP வளர்ந்துருச்சு. நாங்கள் தான் பெரிய கட்சி, நாங்கள் தான் பெரிய கட்சின்னு எடப்பாடியை நல்லா வேலை திட்டி, ஆனால் பரவாயில்ல, கடைசியில் எடப்பாடி கழட்டி விட்டார், அது வேறு விஷயம். இல்லைன்னா ஓரளவுக்கு வாக்கு சதவீதம் வந்து இன்றைக்கி ஒரு 2-3 MP வந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் மொத்தமாக BJP வரப்போகிறதில்லை, அகில இந்திய ரீதியிலும் வரப்போறதில்லை அப்படிங்கிற தகவலால் இன்னைக்கு கமலாலயத்தில் அடுத்து எந்த கட்சிக்கு தாவலாம் என்று மிகப்பெரிய விவாதம் நடத்தி எல்லாரும் தொடர்பு எல்லைக்கு வெளியில் உள்ளார்கள். இந்த வெளியில சுற்றுலா போனவங்களாம் சுற்றுலாலே இருக்காங்களா, இன்னும் நிறைய பேர் வரலையாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.